உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மாசி மகம்னா என்ன, அதுல சிறப்புகள் என்ன?
வர்ண பகவானுடைய சாபத்தை நீக்கிய மாதம் masi magam. அதனாலதான் இந்த மாசி மகத்தில் வந்து தீர்த்தவாரி இறைப்பாங்க. கும்பகோணத்தோட masi magam அந்த ஆற்றங்கரையில தான் நமக்கு ஆனது அப்படிங்கிறனால தான் அந்த இடத்துல வந்து நம்ம குளியல்கள் எல்லாம் பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு தீர்த்த கரை ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே நம்ம குளியல் பண்ணி இறை வழிபாடு பண்ணாலும் நமக்கு மாசி மகத்துடைய முழு பலனும் கிடைக்கும்.
இந்த மகம் நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன மேடம்?
இப்போ அந்த மக நட்சத்திரத்தோடைய சிம்பிள் என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெண் தேனி எடுக்கலாம், இல்லாட்டா கிரீடம் எடுத்துக்கலாம், இல்லாட்டா நம்மளுடைய மூகாம்பிகை சிங்கத்தின் மேல் வீற்றிருப்பாளையா அவ மூகாம்பிகை.
நான் வீட்டுல இருந்து எப்படி எல்லாம் கும்பிடலாம், எப்படி வழிபாடு நடத்தலாம்?
தீர்த்தவாரி பண்ணி நம்ம வழிபாடு பண்ணுவது மிக முக்கியமானது. அந்த பெருமாளாக இருந்தால் பெருமாளுடைய பாதத்தில் தாமரை பூ வைத்து வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். முடிஞ்சா திருச்செந்தூர் கடல்ல போய் குளிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூர் கடவுள் வந்து ஓம்ங்கிற அமைப்புடன், அது குரு காரகத்துடன் அமைப்புடன் இருக்கும். நம்மளுக்கு அறிவு ஞானங்கள் எல்லாமே இருக்கும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம aanmeegam சேனல்ல aanmeegam தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நாம கூட இணைஞ்சிருக்கிறாங்க நாடி ஜோதிடர் திருமதி ஜெயந்தி ரவி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால, வட இந்தியாவுல கும்பமேளா பயங்கர விசேஷமா போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர், இந்தியாவுல பாதி பேர் அங்கதான் போயிட்டு புனித நீராடிட்டு வர்றாங்க. நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கும். அதுக்கு ஈக்குவலா இப்போ சொல்லப்படுறது masi magam அப்படின்ற ஒரு விசேஷம் தான். முதல்ல மாசி மகம்னா என்னன்னு முதல்ல எங்களுக்கு சொல்லுங்கம்மா. மாசி மகம்னா என்ன, அதுல சிறப்புகள் என்ன?
மாசி மகம்ங்கிறது என்னன்னா, இந்த உலகம் பிரளயம் ஆகும்போது சிவபெருமான் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக வந்து ஒரு பானைக்குள்ள அடைச்சி வச்சாராம். எல்லாமே ஒரு பானை மாதிரி, அதாவது விநாயகர் தொப்பைக்குள்ள இருக்கிற மாதிரி அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பானைக்குள்ள வச்சிருந்தாராம். அதுக்கப்புறம் இந்த உலகத்தை புதுசாக பிரளயம் பண்ணி அதை உருவாக்கணுன்னு அந்த பானையை வந்து உருட்டி விட்டதில் தோன்றியது தான் இந்த உலகம் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் masi magam. அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க, வர்ண பகவான் இருக்கார் இல்லையா, வர்ண பகவானுடைய சாபத்தை நீக்கிய இதுதான் masi magam.
ம்
அதனாலதான் இந்த மாசி மகத்தில் வந்து தீர்த்தவாரி இறைப்பாங்க. தீர்த்தவாரினா இந்த வருண பகவான் இருக்காங்களே, வர்ண பகவான் வந்து சாபம் நீக்கும் போது ஒரு அமிர்தம் மாதிரி அவருக்குள்ள சாபம் நீக்கணும்னு ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா, அந்த மகிழ்ச்சியில் நம்ம எல்லாரும் அந்த நீருடன் நீராடி இது பண்ணும்போது நம்மளுக்கு அவ்வளோ பாவங்கள், அதாவது வர்ண பகவானுடன் சேர்ந்து நம்ம பாவ கணக்குகளும் தீர்ந்து விடும்.
ம்
அதனால அந்த மாசி மகத்தில் வந்து நம்ம அந்த ஆற்றங்கரை, குளத்தங்கரை, அந்த கோயிலில் இருந்த ஆற்றங்கரை, குளத்தங்கரையில் நீராடினால், புண்ணிய தீர்த்த நீராடினால் ரொம்ப விசேஷம். பாவங்கள் தீர்க்கப்பட்டு புதிய, அதாவது புதிய உலகம் படைப்பு எப்படி இருக்குதோ அதே போல் நம்ம புதிய இது மாதிரி தோன்றுவோம் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த பானை உருண்டோடைய அந்த இது வந்து கும்பகோணத்தோட masi magam அந்த குளத்தில் அதுல தான் அந்த ஆற்றங்கரையில தான் நமக்கு ஆனது அப்படிங்கிறனால தான் அந்த இடத்துல வந்து நம்ம குளியல்கள் எல்லாம் பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
நம்ம அங்க மட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற பக்கத்துல இருக்கிற கோயில்கள் அந்த இடத்துல வந்து ஒரு தீர்த்தக்கரை ஏதாச்சும் ஒண்ணு இருந்துச்சுன்னா அங்க நம்ம குளியல் பண்ணி இறை வழிபாடு பண்ணாலும் நமக்கு மாசி மகத்துடைய முழு பலனும் கிடைக்கும்.
ஓகே. அது மகம் நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது இந்த 27 நட்சத்திரங்கள்ல ஒரு சில நட்சத்திரங்களுக்கு தான் ரொம்பவுமே சிறப்பாக வந்து பார்க்கப்படுது. ஆடிப்பூரம் இந்த மாதிரியான ஒரு விசேஷமான ஒரு மாதமா இருக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த masi magam, இந்த மகம் நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன மேடம்?
ம். இப்ப வந்து இந்த masi magam, அதாவது நான் சொன்ன பானை அப்படிங்கிறது, அப்ப சூரியன் வந்து மாசி மாசம் எங்க நிக்குதுன்னா நம்மளுக்கு கும்பராசியில் பானைக்குள் உட்கார்ந்திருப்பது போல் தான் இருக்கும் சூரியன். அதுல இருந்து நேரா 7வது ராசியில தான் நம்ம மக நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கும் போது இந்த masi magam நம்மளுக்கு தோன்றுகிறது. அப்ப பானைக்குள் இருக்கும் மகம்ங்கிறது வெளிச்சம். இந்த பானைக்குள் இருக்கும் வெளிச்சத்தை, பானைங்கிறது சீக்ரெட்டான இருக்கிறது, அந்த ரகசியத்தை வெளிக்கொண்டு வரும் இதுதான் மகத்துக்குள்ளது. அதனால இது வந்து பானைக்குள் இருக்கும் வெளிச்சத்தை கொண்டு வருவது போல் ரகசியங்கள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் அந்த மாதிரி இருக்குது. இந்த மக நட்சத்திரத்துடைய சிறப்பு என்னன்னா, அது ஒரு கிரீடம் தாங்கிய ஒரு ஒரு அரசன் மாதிரி. அந்த இப்போ அந்த மகா நட்சத்திரத்துடைய சிம்பிள் என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெண் தேனி எடுக்கலாம், இல்லாட்டா கிரீடம் எடுத்துக்கலாம், இல்லாட்டா நம்மளுடைய மூகாம்பிகை சிங்கத்தின் மேல் வீற்றிருப்பா இல்லையா, அவ மூகாம்பிகை, சிங்கத்தின் மேல் வீற்றிருக்க மூகாம்பிகை. சிங்கம்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், ஆண் சிங்கம் அப்படிங்கிறது ஒரு கர்ஜனை. அதையே அடக்கி ஆளும், அதை வந்து அடக்கி ஆளும் அப்படி பயமுறுத்திலாம் இருக்காது. அந்த சிங்கம் நல்ல ஒரு அன்பா சாந்தமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த சிங்கத்தை அன்பாக தடை கொடுத்து ஒரு பெண் அள்ளி ராணியாக எப்படி உருமாறுவாளோ அந்த தன்மை இந்த மகத்துக்கு உண்டு. அதாவது ராஜ்யம் அமைக்கும் தன்மை அப்படிங்கிறது. இந்த மக நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தொப்புள் கொடியினுடைய அந்த லென்த் இருக்குல்ல, மகம், அதாவது நம்மளுடைய கேதுனாலே நம்ம நீண்டு இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம்.
ம். ம்.
இங்க வந்து நம்மளுக்கு வந்து அந்த தொப்புள் கொடியிலேருந்து அப்படி நீளமா வர அந்த குழந்தை பேருக்குள்ள அந்த தொப்புள் கொடியுடைய அந்த தொடர்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்தை குறிப்பது போல் இருக்கும் அந்த மக நட்சத்திரம்.
ம்.
அப்பங்கும்போது நம்மளுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் நம்மளுக்குள்ள பாண்டை குறிக்கிற இடமாக இருக்கும். அதே சமயம் போன ஜென்மத்துக்குள்ள உறவு நிலைகளை உருவாக்கு, போன ஜென்மத்துல உறவு நிலையும் அடுத்த பிறப்புக்குள்ள உறவு நிலைக்கும் அங்களுடைய தொடர்பு நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த மக நட்சத்திரம் என்னன்னா, நம்மளுக்கு நம்ம வயிற்றில் உள்ள தொப்புள் கொடியை நம்ம வெளியில கொண்டு வந்து புதிய படைத்தல். அந்த தொப்புள் கொடியிலேருந்து என்னன்னா பிரம்மா படைக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லா காலபுருஷ தத்துவம் ஃபுல்லாவே விஷ்ணு பெருமாள். அந்த தொப்புள் கொடி வந்து தொப்புள் கொடியிலேருந்து பிரம்மா வெளியே வரும். பிரம்மானாலே மனிதன் படைப்பு தான்.
ம்.
அந்த பிரம்மா வெளியே வருவது போல் இருக்கும். அப்புறம் இங்க வந்து என்னன்னா, நம்ம அந்த மக நட்சத்திரம் புதிய உலகம் உருவாகுது, அதெல்லாமே இந்த இடத்துல. அதே மாதிரி பெண் வந்து ரொம்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண் வந்து ரொம்ப பயங்கரம். அவ வந்து இல்லற வாழ்க்கைக்குள்ளவள்ங்கிறதே நம்ம எடுக்க முடியாது. அவள் உலகிய வாழ்க்கையை ஆள பிறந்தவள், உலகத்தை எல்லாம் கட்டி ஆளக்கூடியவள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஏதாச்சும் பெரிய போஸ்டிங்ல தனித்துவம் வாய்ந்த ஒரு செயல் படைத்தவர்களாக இருப்பாங்க. அவங்க தலையில் கிரீடம் ஏற்றிய பெண்ணாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது முக்கியமானது. ஏதாவது ஒரு துறையில் அந்த பெண் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாள்.
ம்.
ஆணாக இருந்தாலும் பவர்ஃபுல்லா இருக்கும், ஆணை விட பெண் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் இந்த மக நட்சத்திரத்தில்.
ஓகே. இந்த masi magam எந்த கடவுளுக்குரியதா பார்க்கப்படுது மேம்?
இந்த நான் சொல்லிட்டு இது பெண்ங்கிறத எதுக்கு எடுத்துக்கிறோம்னா, இந்த மாசி மகத்தில் தான் தாட்சாயினி அவதரித்தாள். அப்படி தச்சன் மகள் தாட்சாயினி அவதரித்த நாளும் மாசி மகம்தான். அது மட்டும் இல்லை, இது பெண்ணுங்கிறதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா, பூமாதேவியை வந்து பூமி அந்த இதுல இருந்து தண்ணியில இருந்து எடுத்துட்டு வந்தார்ல வராக பெருமாள், அந்த பூமி வெளியே வந்த நாளும் masi magam தான். அதே மாதிரி நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து மந்திரத்தை ஓம்ங்கிற மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லி கொடுப்பார்ல, அதுவும் masi magam தான். அப்பங்கும்போது அதே சமயம் பெருமாளுக்குள்ள அந்த இதுவும் ரொம்ப, அதாவது பெருமாள் வந்து பூமியிலேருந்து அந்த தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்துட்டு வருவார் இல்லையா, அதனாலதான் இது தீர்த்தவாரிக்கு பெருமாளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது, தாட்சாயினிக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்கிறது, சிவபெருமான் உலகத்தை தோற்றுவிக்கும் இதுவும் அதுதான். அதனால இது வந்து முக்கியமா நம்ம வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து சிவன், முருகர், மகாவிஷ்ணு, தாட்சாயணியான பார்வதி, இந்த 4 பேருக்கும் உரித்தான ஒரு இதுதான் இந்த masi magam. இதுல வந்து முக்கியமா நம்ம வழிபாட என்னன்னா, பூமி தான் இங்க முக்கியத்துவம் வாய்ந்தது. தாட்சாயணியாக இருக்கட்டும், நம்மளோட வராக பெருமாளாக இருக்கட்டும், அதே சமயம் நம்மளுடைய சிவனாக இருக்கட்டும், எல்லாமே பூமியை தோற்றுவிக்க பூமிக்கான விஷயங்கள் தான் இங்க செஞ்சிருக்காங்க. அதனால இந்த மாசி மகத்தில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு எந்த அதாவது நில பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த நாளில் வராக பெருமாளையோ இல்லாட்டா சிவபெருமானையோ இல்லாட்டா முருகப்பெருமானையோ வழிபாடு பண்ணி அவங்களுக்கு நைவேத்தியம் வைத்து உங்களுடைய நிலங்களை கொண்டு அங்கே சாமிக்கு உங்க பூஜைல வச்சு படைச்சிட்டு திரும்ப நிலத்தை வந்து அந்த பூஜை பொருளோட நிலம் நீங்க விற்கிற இடத்துக்கும் போய் சூடை ஏற்றி கும்பிட்டுட்டீங்கன்னா அது நில பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய மிக சிறந்த இது.
ம்.
இப்போ அந்த நாளில் நமக்கு நிலத்தை ஆளும் தன்மையுடையதாக இருக்கும். அதனால masi magam வந்து ரொம்ப இந்த 4 தெய்வத்துக்கு ரொம்ப அற்புதம். அதை விட பூமி தேவிக்கு ரொம்ப அற்புதமான மாதமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. இதை வந்து வீட்ல இருந்து எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணலாம்? masi magam அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப நிறைய பக்கத்துல வீட்டு பக்கத்துல இருக்கிற குளங்கள்ல நீர்நிலைகள்ல புனித நீராடலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப நான் இருக்கிற ஏரியால அந்த மாதிரி எந்த வசதி வாய்ப்புமே இல்லை அப்படின்னும் போது நான் வீட்ல இருந்து எப்படி எல்லாம் கும்பிடலாம், எப்படி வழிபாடு நடத்தலாம் மேம்?
இப்ப நம்ம வீட்டுல இருந்து வழிபாடுனா காலையில எழுந்திரிச்சு எப்போதுமே எல்லாரும் செய்யற மாதிரி காலையில குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இங்க தீர்த்தம் தான் முக்கியமான இது. தீர்த்த வாரி எடுத்தல், வாரி இறைக்கணும். பெருமாளுக்கோ சிவனுக்கோ இல்லாட்டா பார்வதி தேவிக்கோ யாருக்கு எல்லாத்துக்கும் தீர்த்த வாரி பண்ணி நம்ம வழிபாடு பண்ணுவது மிக முக்கியமானது. அதே போக நம்மளுக்கு வந்து தாமரை, அந்த தீர்த்த வாரி இறைக்கும் போது அந்த பெருமாளாக இருந்தால் பெருமாளுடைய பாதத்தில் தாமரை பூ வைத்து வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். அதாவது பெருமாளுடைய கால் பாதத்தில் மகாலட்சுமி குடியிருக்கிறாள் அப்படிங்கிறது. இந்த பெருமாளுடைய கால் பாதம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப ரொம்ப அற்புத சக்தினா பெருமாள் அவதாரங்களில் பாதத்துக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் உண்டு. கிருஷ்ணர் பாதம், ராமர் பாதம், வாமனன் பாதம் சொல்லிட்டு நம்ம பெருமாள் பாதம் இருந்து எல்லா பாதமே நம்மளுக்கு வந்து அவ்வளோ அற்புத சக்தி அவதாரங்களில். அதனால அந்த பாத நமஸ்காரம் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். பெருமாள் பாதத்துக்கு தீர்த்தவாரி தண்ணி இறைத்து, அதாவது தீர்த்தவாரி தண்ணி இறைக்கணும்னா ஃபோட்டோக்கு இறைக்க முடியுமா அப்படின்னு சிலை வச்சிருந்தா தான் இறைக்க முடியும்.
ம்.
நீங்கள் ஃபோட்டோக்கு இறைக்க, அது பக்கத்தில் ஒரு பவுல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு துளசி தீர்த்தம் போட்டு ஓம் பெருமாள், நம்மளுடைய என்ன பெருமாளோ அந்த பெருமாள் பெயரை சொல்லிட்டு நீங்கள் வராக பெருமாளே நமகா அப்படிங்கலாம், இல்லாட்டா ஓம் திருப்பதி வெங்கடாஜலபதியே நமகா அப்படிங்கலாம், இல்லாட்டா விஷ்ணு சரஸ்நாம போட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன இது போட்டுறீங்களோ அத்தனை பெருமாள் 108 தடவை அந்த தண்ணி வாரி எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும் அந்த பவுலில். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த உங்களுடைய தாமரை இருக்கு இல்லையா, அந்த தாமரையை அந்த தண்ணி விழுந்த இடத்துல பெருமாள் பாதத்தில் தான் அந்த பவுல் வச்சுருப்போம். நீங்கள் என்ன மந்திரம் சொன்னாலும் அங்கே முக்கியம் இல்லை, நீங்கள் என்ன சங்கல்பம் செய்கிறீங்க அதுதான் முதல் முக்கியம். உங்கள் சங்கல்பத்துடன் நீங்கள் வந்து சங்கல்பனா உங்கள் கோரிக்கைகள் என்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை கூட அங்கே தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்துட்டு 108 தடவை அந்த முடிச்ச பிறகு அந்த நீங்கள் வச்சுருப்பீங்களா தாமரையை, அந்த தாமரையை அந்த கோரிக்கையை மனசார வேண்டிக்கிட்டு பெருமாளை போற்றி பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த தாமரையை கொண்டு அந்த பாதத்தில் வைத்து நீங்கள் பூஜை பண்ணுவது இது பெருமாளுக்குள்ள வழிபாடாக எடுத்துக்கலாம்.
ம்.
பெருமாள் வழிபாடு வந்து நான் சொல்லிட்டேன், இடம் பொருள் செல்வ நிலை கூடுவதற்கு மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து காலையில் எப்போதும் மாதிரி குளிச்சுட்டு பூஜை தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் பூஜை பண்ணுற மாதிரி பண்ணிட்டு காலை பொழுதுல இதை பண்ணிடணும் பெருமாள் வழிபாடு. அப்புறம் தாட்சியாயினி வழிபாடு வந்து என்னன்னா திருமண வைபவங்களுக்கு இவ வந்து தாட்சியாயினி அவதாரம் என்னன்னா சிவபெருமானை அடைவதற்காகவே அவதரித்த மாதிரி இருப்பா. அதனால திருமணம் அவள் எப்படி கணவனுக்காக தன்னுடைய உயிர் முதற்கொண்டு கணவனுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தா, கணவனுக்காக வாழ்ந்தது அப்படிங்கிறது தாட்சியாயினி ஒரு உதாரணமாக வாழ்ந்திருப்பா. அதனால நம்ம வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கான வழிபாடாக தாட்சியாயினி வழிபாடாக எடுத்துக்கலாம். அதுக்கு சக்கரை பொங்கல் வழிபாடு பண்ணிட்டு அவளுக்கு நெய்வேத்திய சக்கரை பொங்கல் வைத்துட்டு நீங்க உங்க கணவன் மனைவியுடைய ஐக்கியமாக பேசுவது, அந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து தாட்சியாயினிக்கு பூஜை பண்ணும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப வலிமை வாய்ந்ததாக இருக்கும்.
ம்.
தாட்சியாயினி வழிபாடு பண்ணும்போது நல்ல கற்பூரம் வந்து நல்ல கட்டி கற்பூரம் வச்சு நல்லா நீண்ட நேரம் எரியற மாதிரி வச்சு தீபாராதனை காட்டுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவர் நெருப்பு தன்மைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தவளாக இருப்பாள். அதனால நல்ல கட்டி கற்பூரம் வச்சு நிறைய தீபாராதனை காட்டிட்டு அவளுடைய மந்திரம் சொல்லும் போது அந்த கற்பூரம் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். 108 தடவை மந்திரம் சொல்லும் போது எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதனால அந்த கற்பூரத்தை வைத்து எரிஞ்சுக்கிட்டே உங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பண்ணும்போது உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் நீங்கிரும். மனைவி மட்டும் செஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டிலேருந்து வழிபாடு பண்ணுவதனால். ஆனால் கணவன் மனைவியாக செய்யும்போது நல்லா இருக்கும். அதனால தாட்சாயணி வழிபாடு வந்து ஒரு மனைவியுடைய வைராக்கியம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கணவனுக்காக போராடுற தன்மை, இதெல்லாமே இருக்கும்.
ம்.
கணவனுடைய எல்லா விஷயத்தையும் இவளால் சால்வ் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
அதனால இந்த தாட்சாயணி வழிபாடு வந்து கற்பூரத்துடன் நல்லா எரிய ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீர்த்தம் வச்சு இது பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் தாட்சாயணி வழிபாடு வந்து கற்பூரத்துடன் ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும். அப்புறம் சிவ வழிபாடு.
ம்.
சிவ வழிபாடு வந்து என்னன்னா சிவனுடைய ஃபோட்டோவோ லிங்கமோ இருந்தாலும் வச்சுக்கணும். சிவனுக்கு அதே மாதிரி நீர் தீர்த்த வாரி தண்ணி ஊற்றிக்கிட்டு அவர் வழிபாடு. ஏன்னா அவர் நெருப்பு தன்மை, அவரை வந்து நம்ம குளிர்விக்கும் தன்மையாக நீர் வில்வ இலையுடன் சேர்ந்த நீரை ஊற்றிக்கிட்டே நம்ம அவரை வந்து உங்கள் சங்கல்பம் என்னவாக இருக்குமோ, சிவன் வந்து உலகத்தை படைக்கும் தொழிலுக்கு உண்டான வேலைகளை செய்வது தான் இந்த மாசி மகத்துக்குள்ளது. அதனால் உங்களுக்குள்ள சங்கல்பம் என்னன்னா, புதுசாக ஏதாச்சும் ஜாப் வேண்டியது, புதுசாக ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் நடக்கலை, அந்த மாதிரி விஷயங்கள் கிரியேட்டிவ், இல்லாட்டா குழந்தை பாக்கியத்துக்குள்ள விஷயம், இதெல்லாமே இந்த சிவ வழிபாடில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த மாசி மகத்தில். அதனால அந்த தன்மையை நீங்கள் வந்து எடுத்து பண்ணி இது பண்ணும்போது அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால சிவலிங்கத்துக்கு இந்த மாதிரி வில்வத்துடன் சேர்ந்து அர்ச்சனை பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து அவருக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இவருக்கு நெய்வேத்தியம் பால் பாயாசம் அந்த மாதிரி வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுவது நன்றாக இருக்கும். அடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு எடுக்கிறது.
ம்.
முருகர் வழிபாடு வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து திருமண வைபவங்கள் சில பேருக்கு லேட் ஆகிறது, கல்யாண விஷயம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் முருகர் வழிபாடு.
ம்.
ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக, அதுவும் கேது நட்சத்திரத்தில் நம்ம முருகர் வழிபாடு பண்ணும்போது ஞான சக்தியாக இருப்பார். நம்ம முடிஞ்சா திருச்செந்தூர் கடல்ல போய் குளிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூர் கடவுள் வந்து ஓம்ங்கிற அமைப்புடன், அது குரு காரகத்துடன் அமைப்புடன் இருக்கும். அதனால நம்ம அந்த திருச்செந்தூர் கடல்ல போய் குளிச்சுட்டு வந்து வெளியில வரும்போது நம்மளுக்கு அறிவு ஞானங்கள் எல்லாமே இருக்கும். குருங்கிறது தன்மையை வந்து நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இந்த ஓம் மந்திரத்துக்கு தான் நம்ம இது கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அதனால அதுக்கு வந்து நம்ம என்னன்னா போக முடிஞ்சா போங்க, இல்லாட்டா கூட இந்த முருகப்பெருமான் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அன்னதானம் பண்றது, மற்றவங்க வயிற்றை குளிர்விக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அந்த சமயத்தில் ஆக்ரோஷம் படாமல் அமைதி நிலையிலிருந்து நீங்க அந்த முருகர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு கேட்டது கிடைக்கும்.
ம்.
அதாவது அறிவு, யாருக்கு அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும்னா கோபத்தின் அளவு குறையும் போது அறிவுத்திறன் அதிகமாகும், கோபம் அதிகமாகும் போது அறிவுத்திறன் வேலை பண்ணாது. அதனால அந்த சமயத்தில் உங்க கோபத்தின் அளவை குறைச்சிக்கிட்டு முருகர் வழிபாடை பண்ணிட்டு உங்களுடைய அறிவை சார்ந்த விஷயங்களுக்கு அவர்கிட்ட கோரிக்கை வைக்கும் போது அது சிறப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிறந்த ஒரு இதா இருக்கும். அதே சமயம் இடம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். ஆக்சுவலா இது நான்கும் போக கேது பகவானுக்கு நவகிரகங்களை போய் கேது பகவான், ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து கேது பகவானுக்கு போய் நீங்க கொள்ளு அதெல்லாம் சாத்தி வழிபாடு பண்ணுவதும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.